தனி தெலுங்கானா மாநிலம் உருவாக்கும் மசோதா நிதி சார்ந்ததாக இருப்பதால் நாடாளுமன்ற மேலவையில் அம்மசோதா இன்று தாக்கலாகாது என தெரிகிறது. ஆந்திராவை பிரித்து தனி தெலுங்கானா மாநிலம் உருவாக்குவதற்கான மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி ஒப்புதல் அளித்ததை அடுத்து மாநிலங்களவை மாநிலங்களவையில் இன்று அம்மசோதா தாக்கலாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலையில் அது நிதி சார்ந்த மசோதாவாக இருப்பதால் அது குறித்து சட்ட அமைச்சகத்திடம் விளக்கம் கேட்க மாநிலங்களவை செயலகம் முடிவெடுத்துள்ளது. அரசியல் சட்டப்பிரிவு நூற்றி பத்தின் கீழ் அம்மசோதா நிதி வரையறைக்குள் வருவதால் இந்த விளக்கம் கோர முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. அவ்வாறு நிதி சார்ந்த மசோதாவாக அது அறிவிக்கப்பட்டால் நாடாளுமன்ற மக்களவையில் தான் முதலில் நிறைவேற்றப்பட வேண்டும். அதனை அடுத்து ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது போன்று நாடாளுமன்ற மேலவையில் இன்று தெலுங்கானா மசோதா தாக்கலாகாதது என தெரிகிறது. மத்திய சட்ட அமைச்சக அதிகாரிகள் வட்டாரத்தில் இது குறித்து கேட்டபோது அது ஒரு நிதி சார்ந்த மசோதா என்று அவர்கள் தெரிவித்தனர். நாடாளுமன்றத்தில் தெலுங்கானா மசோதா தாக்கலானால் ஆந்திர முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகப் போவதாக கிரண்குமார் ரெட்டி தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.